வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர் பாளை பட்டாபியார் அவர்களுடைய மேலார்ந்த ஆணைக்கு இணங்க, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஆற்றல் மிக்க தேவேந்திரகுல வேளாளர் அரசு ஊழியர்களே, வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் காவல்துறையையும் கல்வித்துறையையும் வன்மையாக கண்டித்து களப்பால் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய திரு கலைச்செல்வன் அவர்களை சாதிய வன்மத்தோடு நெருக்கடியை தந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தற்கொலைக்கு தூண்டிய சாதி வெறிபிடித்த பள்ளி ஆசிரியர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய காவல்துறையை வலியுறுத்தி மாபெரும் கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாளை செவ்வாய்க்கிழமை காலை களப்பால் மேல்நிலை பள்ளியினுடைய எதிர்புறம் வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் பங்கேற்க, தேவேந்திரகுல வேளாளர் அரசு ஊழியர்கள் பங்கேற்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தினை வெற்றி பெறச் செய்ய அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களும் வளரும் தமிழகம் கட்சியினுடைய உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் அணிதிரண்டு வாருங்கள், வாருங்கள்.